Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆசி நான் துனியாவில் பாவம் அதிகம் செய்திட்டேன், ஆதரிக்க யாரும் இல்லை உன்னை இன்றி ரப்பனா. அன்பியாக்கள் அவுலியாக்கள் ஆஷிகீன்கள் பொருட்டினால் அன்பு கொண்டு எங்கள் பிழையை பொறுத்தருள்வாயே ரப்பனா. பாவங்களை கணக்கில்லாமல் மூட்டையாகச் செய்திட்டோம், பன்முறையும் தௌபா செய்து மாறிவிட்டோம் ரப்பனா. உந்தன் கிருபையாலே உந்தன் பாவங்களை உந்தன் கிருபையாலே எங்கள் பாவங்களை மன்னிக்க உந்தன் சமூகம் கையேந்தி கேட்கின்றோமே ரப்பனா. பாவம் என்னும் கடலில் யாவும் பாவியாகி மூழ்கிடாமல் உந்தன் கமாலியத்தில் விளங்கிடும் ஷேகுனா ஆரணி பாவா ஹஜ்ரத் முஹம்மது கமாலுத்தீன் அவர்கள் பொருட்டினால் கரை கடந்து உன்னை அடைய அருள் புரிவாயே ரப்பனா. ஹஜ்ரத்தே காஜா பஷீர் அஹ்மத் அவர்கள் பொருட்டினால் ஹக் பாத்தில் தெரிந்து நடக்க துணை புரிவாயே ரப்பனா. இருளை நீக்கி மனதை துளக்கும் ஷா ஹுசைன் அஹ்மது வலி அவர்கள் பொருட்டால் பிழை பொறுத்து ஆதரிப்பாயே ரப்பனா. கலிமா பொருளை கற்றுக்கொள்ள காரணரான ஹஜ்ரத் ரஷீத் அஹ்மத் அவர்கள் பொருட்டினாலே ஆதரிப்பாயே ரப்பனா. ஹாஜியுல் ஹரமைன் இம்தாதுல்லா சாஹிப் பொருட்டினால் ஆதரித்து எங்களுக்கு அருள் புரிவாயே ரப்பனா. இருளை நீக்கி ஒளிவை தருவாய் நூறு முஹம்மது பொருட்டினால் அன்பு தந்து அருள் புரிந்து ஆதரிப்பாயே ரப்பனா. தீனின் தூணாய் நிற்கும் ஷா அப்துர் ரஹீமின் பொருட்டினால் தீனுக்காக தியாகம் செய்ய துணை புரிவாயே ரப்பனா. மேதினியின் மேன்மையான அப்துல் பாரி சேகுனா மகுஃபிரத்தை தந்து எங்கள் பிழை பொறுப்பாயே ரப்பனா. தீனின் வழியில் தவறிடாமல் அப்துல் ஹாதி பொருட்டினால் தினமும் நடக்க நல்ல தௌஃபீக் தந்தருள்வாயே ரப்பனா. ஷாஹல்துத்தீன் பொருட்டால் சகல நன்மையும் அமலையும் ஷைத்தானின் கலப்பை தடுக்க சக்தியும் தந்தருள்வாயே ரப்பனா. எந்த நேரமும் உந்தன் புகழை ஷாஹ் முஹம்மது பொருட்டினால் எங்கள் மனதில் தந்து எங்களை ஆதரிப்பாயே ரப்பனா. உந்தன் நபியில் சொந்த உம்மத்தில் சேர்ந்து முஹம்மது பொருட்டினால் எங்கள் நாவில் அவர்கள் புகழை ஈந்தருள்வாயே ரப்பனா.
அல்லாஹ் அல்லாஹ் எந்தன்னாவால் ஷாஹ் முஹிப்புல்லாஹுவினால் அனுதினமும் மோதி அன்பை பெற அருள்வாயே ரப்பனா. எந்தன் அமலை நல்லதாக்கி பூ சயீதீன் பொருட்டினால் இடரை நீக்கி நலவை தந்து ஆதரிப்பாயே ரப்பனா. அமலில் எங்களது குறைகள் நீங்க ஷாஹ் நிஜாமுத்தீன் வலி அவர்கள் பொருட்டால் ஏற்ற முறையை ஈந்தருள்வாயே ரப்பனா. தீனின் ஜோதி ஷாஹ் ஜலாலுத்தீன் அவர்கள் பொருட்டினால் தீனின் நெறியில் தவறிடாமல் துணை புரிவாயே ரப்பனா. எந்தன் மனதில் மாசு நீக்கி அப்துல் குத்தூஸ் ஷேகுனா அவர்கள் பொருட்டால் மனதை துலக்கி மேன்மையாக்கு ரப்பனா. ஹக்கை ஹல்கில் காண ஷேக் முஹம்மது அவர்கள் பொருட்டினால் ஹக்கின் ஒளியால் எங்கள் மனதை இலங்கிடச் செய் ரப்பனா. நாயகத்தை காண ஷேக் அஹம்மது அவர்கள் பொருட்டினால் நேத்திரத்தில் ஒளியை தந்து நிஅமத்தாக்கு ரப்பனா. இரவும் பகலும் உந்தன் நாட்டத்தை எங்கள் மனதில் தந்தருள் அஹம்மது அஹம்மது அப்துல் ஹக்கின் பொருட்டால் உறுதியாக்கு ரப்பனா. ஷாஹ் ஜலாலுத்தீன் கபீருல் அவுலியாவின் பொருட்டினால் சங்கையான திக்ரை செய்ய சலுகை தந்தருள் ரப்பனா. நாயனே, எங்கள் மனதில் துருவை ஷம்சுத்தீனின் பொருட்டினால் நீக்கி ஒளி துலக்க உந்தன் அருள் புரிவாயே ரப்பனா. கஷ்ட நஷ்டம் இடுமை சமயம் ஷைஹ அலாவுத்தீனினால் குறைபடாது பொறுமை தந்து கிருபை செய்தொருள் ரப்பனா. மகிமை பொருந்திய ஷாஹ் ஃபரீதுத்தீன் அவர்கள் பொருட்டினால் மக்ஃபிரத்தின் சுவை அருந்த இன்பம் தந்தருள் ரப்பனா. கல்பின் நெருக்கம் நீக்கி காஜா குதுபுத்தீனின் பொருட்டினால் கல்பில் விருவை தந்து பொருளை தெரிந்திடச் செய் ரப்பனா. சருகுரு காஜா முஈனுத்தீன் அவர்கள் பொருட்டினால் சர்வாமலும் தௌலத்தும் சரியாக்கி வைத்தருள் ரப்பனா. சகல அல் சகல அமலும் கல்வை கொண்டு சாந்தியடையும் மாதலால் சறுக்கிடாமல் உதவி தந்து துணை புரிவாயே ரப்பனா. சகல அமலும் கல்வை கொண்டு சாந்தி அடையும் மாதலால் சறுக்கிடாமல் உதவி தந்து துணை புரிவாயே ரப்பனா. அல்லும் பகலும் எந்த நேரமும் சைஹ் உஸ்மான் பொருட்டினால் உந்தன் திக்ரை நியமமாக்க உதவி செய்தொருள் ரப்பனா. சங்கை பெற்ற ஷாஹ் ஷரீஃப் ஜந்தனியின் பொருட்டினால் சாலிகீன்கள் சென்ற வழியில் சேர்ந்திடச் செய் ரப்பனா.
வள்ளலார் மௌதூது ஷிஸ்தி நல்லவர்கள் பொருட்டினால் வளர ரஹ்மத் எங்கள் மனதில் நிறந்திடச் செய் ரப்பனா. ஷாஹு யூசுப் அலி ஷிஸ்தி அவர்கள் பொருட்டினால் சோம்பல் நீக்கி சுறுசுறுப்பை தந்தருள்வாயே ரப்பனா. நாயனே உன் சங்கை பெற்ற முஹம்மது பொருட்டினால் நியமமாக்கு உந்தன் நாட்டத்தை எங்கள் மனதிலே ரப்பனா. எந்தன் எங்கள் பாவம் மனந்தம் கோடி அஹ்மது அப்தால் பொருட்டினால் இடரையெல்லாம் நன்மையாக்கி ஏற்றுக்கொள்வாயே ரப்பனா. நேர்மையான ஷாஹ் அபு இஸ்ஹாக் சாமி பொருட்டினால் நாட்டமெல்லாம் உந்தன் மீது நிலைக்கச் செய்வாயே ரப்பனா. கருணை கடலாம் காஜா இமாம் ஷா கலவி பொருட்டினால் கிருபை தந்து எங்கள் மனதில் குறைகள் நீக்கிடு ரப்பனா. உண்மையான அபூ ஹுபைரா ஷாஹ் பசரி பொருட்டினால் உன்னை காணும் நேத்திரத்தை தந்தருள்வாயே ரப்பனா. அன்பு சேர் ஹஜ்ரத் ஹுதைஃபா மராஷியின் பொருட்டினால் இன்பம் துன்பம் எங்கள் மனதில் ஒன்று சேர்த்திடு ரப்பனா. அன்பு சேர் ஹஜ்ரத் ஹுதைஃபா மராஷியின் பொருட்டினால் இன்பம் துன்பம் எங்கள் மனதில் ஒன்று சேர்த்திடு ரப்பனா. ஷைக் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் இவர்கள் பொருட்டினால் ஷைத்தானின் சதியில் சிக்கிடாமல் காத்தருள்வாயே ரப்பனா. ஞான ஜோதியாம் ஃபுலைல் புனாயாலியின் பொருட்டினால் ஞானவான்கள் சென்ற வழியில் நடந்திடச் செய் ரப்பனா. ஹஜ்ரத் அப்துல் வாஹித் இப்னு ஜைத் அவர்கள் பொருட்டினால் ஹக்கின் நெறியை தக்க முறையில் தெரிந்திடச் செய் ரப்பனா. அவுலியாவின் தலைவரான ஹசனு பசரி பொருட்டினால் அழகாக எங்கள் அமல்களை நீ அமைத்தருள்வாயே ரப்பனா. அவுலியாவின் தலைவரான ஹசனு பசரி பொருட்டினால் அழகாக எங்கள் அமல்களை நீ அமைத்தருள்வாயே ரப்பனா. வள்ளல் நபியின் மருகரான வேந்தர் அலியின் பொருட்டினால் வீணின் எங்கள் வயது போகாதிருந்திடச் செய் ரப்பனா. உள்ளும் புறமும் இரண்டும் ஒன்றாய் எங்கள் மனதில் இருந்திட இஹ்லாஸை தந்து எங்கள் அமல்களை ஏற்றுக்கொள்வாயே ரப்பனா. நாயனே உன் தரிசனத்தை நாயகத்தின் பொருட்டினால் நல்ல தௌஃபீக் என்னும் நசீபை தந்தருள்வாயே ரப்பனா. உந்தன் ஒளியால் எங்கள் மனது எந்த நேரமும் இலங்கிட உதவி தந்து பாவ இருளை போக்கிடச் செய் ரப்பனா.
அஹம்மதென்றும் முஹம்மதென்றும் அனுதினமும் புகழ்ந்திட மாசு நீக்கி எங்கள் நாவில் நடந்திடச் செய் ரப்பனா. எங்கள் பாவம் எண்ணிக்கையில் அதிகம் அதிகமாகையால் உந்தன் கிருபை கொண்டு ஆதரிப்பாயே ரப்பனா. எங்கள் பாவம் எண்ணிக்கையில் அதிகம் அதிகமாகையால் உந்தன் கிருபை கொண்டு எங்களை ஆதரிப்பாயே ரப்பனா. எந்தன் எங்கள் அமலை நம்பி உந்தன் சமூகம் வந்திடலாகுமோ? உன்னையின்றி எங்களுக்கு யார் உதவி செய்தருள் ரப்பனா. அனந்தம் கோடி பாவப்பிணியில் பதறி தவிக்கும் எங்களை உனது கிருபை என்னும் நிழலில் ஒதுங்கிடச் செய் ரப்பனா. பாரவான்கள் ஷேகுமார்கள் அவுலியாக்கள் பொருட்டினால் பில்லி சூனியம் ஜின்கள் ஷைத்தான்கள் இடர்கள் நீக்கிடு ரப்பனா. எங்களின் தாய் தந்தை மனைவி மக்கள் தங்கட நோய்கள் உந்தன் கிருபை கொண்டு நீங்கிட உதவி செய்தருள் ரப்பனா. அகிலத்தார்க்கு அபயம் தந்த அஹம்மது அவர்கள் பொருட்டினால் ஆசியான எங்கள் பிழையை பொறுத்தருள்வாயே ரப்பனா. உந்தன் தாத்துன் கிபுரியாவின் உதவி கொண்டு எங்களை உந்தன் தாத்துல் கிபுரியாவின் உதவி கொண்டு எங்களை உன் உந்தன் அடிமையின் துஆவினை ஏற்றுக்கொள்வாயே ரப்பனா. இந்த சிஜ்ரா எழுதியோருக்கும் இதனை படிக்கின்றோருக்கும் ஈருலக நிஅமத்திற்கு இறைஞ்சுகின்றோமே ரப்பனா. என்னங்க முடியல.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. நாயினே, நீ எங்கள் பாவம் அனைத்தையும் நீ பொறுத்தருள் புரிவாய் நாயினே. நாங்கள் பாவம் செய்யும் பாவிகள் ஆதலால் நீதினே நீ பாவ மன்னிப்பு ஈந்தருள். நீ செய்வதெல்லாம் நன்மையே, நாங்கள் செய்வதெல்லாம் தீமையே. நாங்கள் செய்த பாவம் எண்ணிக்கை அதிகமாக செய்திட்டோம். வருடமெல்லாம் வழி தவறி வாழ்ந்திட்டோம், வருந்தி வாடும் வீணனை போல் இருந்திட்டோம். இரவும் பகலும் உலக இன்பத்தில் வீழ்ந்திட்டோம். இன்னும் ஏவல் விளக்கல் தவறி நடந்திட்டோம்.
காலமெல்லாம் பாவத்திலே கழித்திட்டோம், கடமை என்னும் வணக்கம் கருதாது இருந்திட்டோம். உன்னை விட்டு ஓடிப்போன அடிமை நாங்கள் உனது வாசல் படியில் வந்து விழுந்திட்டோம். பாவச் செயலால் பெயரும் கெட்டு வந்துட்டோம், பலரும் பழிக்கு மதிப்பு குறைவாய் இருந்திட்டோம். கடல் போன்ற உனது கிருபையின் பொருட்டினால் கையேந்தி கேட்கும் பழையை பொறுத்தருள். லா தக்கனது என்னும் உனது வாக்கின் உறுதியால் லேசாக்கி எங்களை காத்தருள்வாய் நாயினே. கரைகள் காணா கடல்கள் போன்ற கருணையுள்ள ரப்புனி, கல்விலுள்ள கரை கரைகள் நீக்கும் கர்த்தனான ரப்புனி, ஈகையுள்ள ரப்புனி, இரக்கமுள்ள ரப்புனி, ஈருலக வழிநடக்க வகைமைக்கும் ரப்புனி, நப்சு ஷைத்தான் வழிகெடுத்த போதிலும் நல்லுதவி நாடுகின்றோம் நாயினே. உனது அருளுக்குரியவர்கள் நாங்களே, உனது அன்பில்லாதவன் ஷைத்தான்களே. ஆதலால் நீ எங்கள் பாவம் அனைத்தையும் அழித்து மன்னித்து அருள் புரிவாய் நாயனே. மண்ணறைக்குள் மறைவதற்குள் எங்களின் மாசு நீக்கி மனத்தை துலக்கு நாயனே. உடலை விட்டு உயிர் விரியும் நேரத்தில் உண்மை ஈமானோடு பிரிய உதவி செய். உலகை விட்டு உடல் விரியும் நேரத்தில் உனது பொருத்தத்தோடு பிரிய உதவி செய். நியமமாக உனது அமலை செய்திட நெஞ்சமுருகி கெஞ்சுகின்றோம் நாயனே. கபரில் மலக்கு கேள்வி கேட்கும் வேளையில் கலக்கமின்றி பதிலுரைக்க உதவி செய். கபரின் நெருக்கம் நீக்கி விரிவை தந்தருள். கபரின் இருளை நீக்கி வெளிச்சமாக்கிவை. கபரில் துணையாய் எனது அமலை ஆக்கிவை. கல்வியில் திருக்க வந்தடுகாதிருக்கச் செய். ஆகிரத்தில் சாலிஹீன்கள் கூட்டத்தில் அணுகிருக்க நல்லுதவி செய்தருள். ஆஷிக்கீன்கள் ஆரிஃபீன்கள் கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் பாக்கியத்தை தந்தருள். வெப்பமுள்ள மகஷரனும் மைதானத்தில் வேர்வையாலே மூழ்கி நிற்கும் நேரத்தில் அன்பியாக்கள் அவுலியாக்கள் யாவரும் அழுது தன்னைத்தான் நினைக்கும் நேரத்தில் பூமி செம்பு தரைகளாக மாறுமே, பூத உடல்கள் மெழுகு போல உருகுமே. பாவி நாங்கள் பரிதவிக்கும் நேரத்தில் பாதுகாப்பு அளித்து விடுதலை செய்தருள். தீங்கின் விளைவால் தத்தளிக்கும் நேரத்தில் திருநபி ஷஃபாத்தை பெற உதவி செய். சொர்க்கம் நரகம் தீர்ப்பளிக்கும் நேரத்தில் சோழபதியில் சேர உதவி செய்தருள். மறுமை நாளில் புல்சிராத்தை கடக்கையில் மின்னல் வெட்டி மறைவதைப் போல் கடக்கச் செய். அல்லும் பகலும் உனது நாற்றத்தில் இருக்கவும் அரிசினடி நிழல் கிடைக்க உதவி செய். கெஞ்சுகின்றோம் கெஞ்சுகின்றோம் நாயினே, கதறி அழுது கேட்கின்றோமே நாயினே. எங்கள் முறையீட்டின் குறைகளை அறிபவன் நீ. எங்கள் குறைகளை நீக்க உதவி புரிபவன் நீ. அடிமை நாங்கள் கேட்கும் இந்த துஆவினை அன்பு கொண்டு ஏற்றுக்கொள்வாய் நாயனே. வசல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைர் ஹல்கி சய்யிதனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன் பிரஹ்மத்துக் யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இலா ஹலரத் நபி முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபாத்திஹா.